உதயநிதி ஸ்டாலின் சனாதனம் குறித்து பேசியது தவறு என உணர்ந்திருக்க வேண்டும் என தற்போது உச்சநீதிமன்றம் உதயநிதிக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தரவுகளுடன் இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், உச்சநீதிமன்றத்தினுடைய கடும் கண்டனம் குறித்தான தற்போதைய தகவல்கள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
சூர்யா, கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் தமிழகத்தை சேர்ந்த திமுகவை சேர்ந்த உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மம் என்பது டெங்கு, மலேரியா, கொரோனா உள்ளிட்டவற்றை போன்றது, அவற்றை அழித்துவிட வேண்டும் என்று சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருந்தார். இது தொடர்பாக நாடு முழுவதுமே கிட்டத்தட்ட 6 மாநிலங்கள்ல உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக வழக்குகள் என்பது தொடரப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குகள் தொடர்பாக ஏற்கனவே பெங்களூரு நீதிமன்றத்திலிருந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு சம்மன் என்பது நேரில் ஆஜராக அனுப்பியிருக்கக்கூடிய நிலையில உச்சநீதிமன்றத்துல உதயநிதி ஸ்டாலின் தரப்புல இருந்து ஒரு மனு என்பது தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த மனு என்பது நாடு முழுவதும் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மனுக்கள் அனைத்தையுமே சென்னை நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்து உத்தரவிட வேண்டும் என்பதால் அந்த மனுவினுடைய சாராம்சம். இந்த நிலையில இன்றைய தினம் இந்த மனு மீதான விசாரணை என்பது உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா மற்றும் SVN பட்டி அவர்களுடைய அமர்வுல விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது நீதிமன்றத்தை பொறுத்த மட்டுமே நீங்கள் ஒரு தனி ஒரு மனிதர் அல்ல, நீங்கள் ஒரு அமைச்சர் என்ற போது நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மீது அதிகம் கவனம் செலுத்தியிருக்க வேண்டும் என தெரிவிக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை சனாதனம் குறித்து உதயநிதி ஸ்டாலின் பேசியது தொடர்பாக உச்சநீதிமன்றம் தன்னுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக சட்ட விதிகள் 19 மற்றும் பிரிவு 25களை மீறி இருக்கக்கூடிய செயலாக உதயநிதி ஸ்டாலினுடைய பேச்சு என்பது இருக்கிறது என்றும், நீங்கள் பேசியதனுடைய விளைவுகள் என்ன என்று தெரிந்ததற்கு பிறகு சட்ட உதவிகள் நாடுவதற்காக தற்போது உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறீர்கள் என்றெல்லாம் அடுக்கடுக்காக உச்சநீதிமன்றம் தன்னுடைய கடுமையான கண்டனங்களை எல்லாம் உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரிவித்துக் கொண்டது. அதே நேரத்துல உச்சநீதிமன்றத்தை பொறுத்த மட்டுமே நீங்கள் பேசியிருக்கிற தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில உங்கள் மீது பல்வேறு வழக்குகள் என்பது நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 6 மாநிலங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்தெந்த மாநிலங்களில் எல்லாம் உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்தந்த மாநிலங்களுக்கெல்லாம் நேரடியாக சென்று வழக்கை சந்தியுங்கள் என்று உச்சநீதிமன்றத்துடைய 2 நீதிபதிகள் அமர்வு ஒரு கட்டத்தில் சொல்லிவிட்டார்கள். அதற்கு உதயநிதி ஸ்டாலின் தரப்பிலான வழக்கறிஞர் நாடு முழுவதும் 6 மாநிலங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் செல்ல முடியாது என்று வாதங்களை எல்லாம் முன்வைத்தார்கள். ஆனால் அதற்கு உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் நீங்கள் முன்பே உணர்ந்திருக்க வேண்டும், இது எல்லாம் விளைவுகளை ஏற்படுத்தும் என்று. ஆனால் நீங்கள் பேசியதற்கு பிறகாக உங்களுக்கு என்ன என்று உங்களுக்கு என்ன ஆக போகிறது, அதாவது குறிப்பாக இதனுடைய தாக்கம் எப்படி இருக்க போகிறது என்று உணர்ந்ததற்கு பிறகாக நீங்கள் உச்சநீதிமன்றத்தை நாடுகிறீர்கள் என்று கூறிய உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் வழக்கை 15ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள். மீண்டும் வழக்கு 15ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் போதுதான் உதயநிதி ஸ்டாலின் தரப்பு வந்து நாடு முழுவதும் பதிவு செய்யப்பட்டிருக்கூடிய வழக்குகளை சென்னை நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை உச்சநீதிமன்றம் ஏற்கப் போகிறதா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைய தின விசாரணையில சனாதனம் குறித்து உதயநிதி ஸ்டாலின் பேசியதற்கு உச்சநீதிமன்றம் தன்னுடைய கடுமையான கண்டனங்களை அந்த வழக்கின் போது கருத்துக்களாக பதிவு செய்திருக்கிறார்கள். சூர்யா.
உதயநிதிக்கு உச்சநீதிமன்றம் தெரிவித்த கடுமையான கண்டனம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.